நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அறிவுடைமை வளர்ப்பு ஆற்றல் இயக்கம், தென்னிந்தியாலம் மாங்குப்பம் அனைத்து அறச்செயல் சமூக சேவை அறக்கட்டளை மற்றும் சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் தென்னிந்தியாலம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அறிவுடைமை வளர்ப்பு ஆற்றல் இயக்கம் நிறுவனர்கள் சஞ்சீவி கணேசன், பாரதி ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். கணேசன் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு மகாத்மா காந்தி இலவச முதியோர் இல்ல தலைவர் ஜே. லட்சுமணன் அவர்கள் கலந்து கொண்டு கண் சிகிச்சை முகாமை துவக்கி வைத்து சிறப்பித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு நகரமன்ற தலைவர் தேவி பென்ஸ் பாண்டியன், ஆற்காடு மகாத்மா காந்தி இலவச முதியோர் இல்ல துணைத் தலைவர் SRB Benz Pandian, Walajah அரசு தலைமை மருத்துவமனை மருத்துவர் கீர்த்தி, நந்தியாலம் ஊராட்சி மன்ற தலைவர் தேவி பூபாலன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் சுமார் 300க்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர். கண்புரை நோய் கண்டறிதல், கண்ணில் நீர் வடிதல், கண்ணில் அழுத்தம், கண்கள் சிவந்து இருத்தல், விழித்திரை பாதிப்பு, பார்வை மங்கலாக தெரிவது, கண் கண்ணாடி பரிசோதனை, ஒற்றை தலைவலி போன்ற பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. முன்னதாக மகாத்மா காந்தி இலவச முதியோர் இல்ல தலைவர் ஜே. லட்சுமணன், ரோட்டரி சங்க தலைவர் சங்கர் ஆகியோர் மரக்கன்றுகள் நட்டு விழாவினை துவக்கி வைத்து சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து நந்தியாலம் இளைஞர்கள் சுமார் 20க்கும் மேற்பட்டோர் தன்னார்வலர்களாக இணைந்து கொள்ளும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் அறக்கட்டளை நிர்வாகிகள், ரோட்டரி சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் ரோட்டரியன் சிவக்குமார் அனைவரையும் நன்றி தெரிவித்தார். News 21 செய்திகளுக்காக பாஸ்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் 17,000 சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு 9443373539 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.